Diabetes இருக்குல்லங்க, சுகர், diabetes type 2, type 1 அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்லங்க. இப்போ டைப் 2 டயபெட்டிஸ் ரிவர்சல் ஆக முடியும். அதுவும் only through exercise and life style மாடிஃபிகேஷனில் reversal ஆக முடியும். ரிவர்சல்னா டயபெட்டிஸே இல்லாமல், டயபெட்டிஸ்க்கு மாத்திரை மருந்தே சாப்பிடாம நம்ம நல்லபடியாகவே வாழ முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு அவுட்லைன் மட்டும் சொல்கிறேங்க. என்னன்னு கேட்டால், உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குங்க. என்னென்ன ஹார்மோன்னா, ஃபஸ்ட்டு ஹாப்பி ஹார்மோன்னெல்லாம் இருக்குது. அப்புறம் உடம்புல மெட்டபாலிசத்தையும் வெயிட்டையும் உடம்புல குளுக்கோஸு எங்கே போகணும், செல்ஸ்க்கெல்லாம் போகிறதையும் இதையெல்லாம் மெயின்டைன் பண்ணவும் ஹார்மோன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாப்பி ஹார்மோன்ஸை பார்க்கலாம். ஹாப்பி ஹார்மோன்ஸுங்கிறது வந்து டோப்பமின், என்டார்ஃபின், ஆக்சிடோசின், செரட்டோனின் இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வேலை இருக்குது. இப்போ டோப்பமின் வந்து ஒரு செலப்ரேட்டிங் சக்ஸஸ், ஒரு சின்ன சின்ன ஸ்மால் சக்ஸஸஸ், சின்ன சின்ன சக்ஸஸ் எல்லாம் கொண்டாடினாலோ, இல்லை வந்து ஒரு லிசனிங் மியூசிக் கேட்டாலோ, இல்லை ரீல்ஸ் பார்த்தாலோ, இதுலையெல்லாம் வந்து டோப்பமின் சுரக்கும். அதை தவிர என்டார்ஃபின் வந்து ஒரு பெயின் ஹார்மோன், பெயினில் சுரக்கும். இல்லைன்னா வந்து நேச்சுரலில் போகிறது, வெயிலில் போகிறது, யோகா செய்ய, மெடிடேஷன் செய்யறது, இதுலையெல்லாம் சுரக்கும். செரட்டோனின் வந்து லாஃபிங் ஹார்மோன், அது வந்து சிரிச்சா சுரக்கும். ஆக்சிடோசின் வந்து லவ் ஹார்மோன், அது வந்து அன்பாக இருந்தால், ஹக்கு கிஸ் எல்லாம் இருந்தால் நல்லா சுரக்கும். ஸோ இந்த பக்கம் ஒரு ஹார்மோனா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரெலின், லெப்டின், அப்புறம் இன்சுலின், அப்புறம் T3, T4, thyroid hormones, அப்புறம் பிட்யூட்ரி ஹார்மோன், அதுக்கப்புறம் வந்து பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், அப்புறம் ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், டெஸ்டோஸ்டிரோன், அந்த மாதிரி hormones, male and female hormone. அதை தவிர இன்னும் நிறையவே இருக்குது. அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா கார்டிசோல், ஸ்ட்ரெஸ்னால சுரக்கிற ஹார்மோன். இதில் லெப்டின்கிற ஹார்மோன் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல நம்பர் 1 இடத்துல இருக்குது. இன்சுலின்கிற ஹார்மோன் வந்து குளுக்கோஸை நம்ம செல்ஸுக்கு கொண்டு போகிறதும் கரெக்டாக மெட்டபாலிசம் நடக்கிறதுக்கான ஹார்மோனாக இருக்குது. அந்த இன்சுலின்கிற ஹார்மோன் தாங்க டயபெட்டிஸ்க்கு ரீசனு. அந்த இன்சுலின்கிற ஹார்மோன் நம்மளுக்கு எப்படி அதை நல்லா சுரக்க வைக்கலாம், மற்ற எல்லா ஹார்மோனும் லெப்டின், கிரெலின், தைராய்டு எல்லாத்தையும் எப்படி சுரக்க வைக்கலாம்னா, பொதுவாக ஒன்று இருக்குங்க. அது மனநிலையில தாங்க மெயினாக. மனநிலை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை, டெய்லி டெய்லி அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கருணையாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்கிற வாழ்க்கையில தாங்க அது நல்லா சுரக்குது. இதை தவிர பேலன்ஸ்டு டயட்டு, நல்ல ஒரு பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிற ஒரு டயட்டு, கீரை வகைகள், சூப்ஸு, இது மாதிரிலாம் அதிகமாக எடுத்துக்கிற ஒரு நல்ல டயட்டில் தான் அது சுரக்குது. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸசைஸில் ஒரு ப்ராப்பரான இதுக்குன்னு இருக்கிற ஒரு சிம்பிளான ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகாத exercise, non weight bearing non aerobics exercise, அதை நான் சொல்லித்தர போகிறேன் இனிமேல் ஒரு கோர்ஸ் மாதிரி. அந்த எக்ஸசைஸில் இது நல்லா சுரக்குதுங்க. அந்த எக்ஸசைஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் கூட விட்டு வைக்காம எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி அதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரும் அதையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணி ரொம்ப ரிசர்ச் பண்ணி நான் இப்போ 28 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு ஃபிசியோதெரப்பி முடித்து சவிதா யூனிவர்சிட்டியில் 30 நாடு ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். பல நாட்டுக்காரங்களை, வெள்ளைக்காரங்கள்லாம் நிறையா பேரை நான் பார்த்துருக்கிறேன் நான் ட்ராவலராக இருந்ததுனால. ஸோ இந்த மாதிரி நான் பார்த்ததில் ஒரு ரிசர்ச் பண்ணி அந்த எக்ஸசைசஸை வந்து கரெக்டாக என்னால் ஈஸியாக சிம்பிளாக டெலிவரி பண்ண முடியுது. அந்த எக்ஸசைசஸ் டயபெட்டிஸ்லேருந்து உங்களை காப்பாற்றுங்க, ரிவர்ஸ்லே ஆக வச்சிரும். இது நான் நிறைய பேர்த்துக்கு டெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வாழ்க்கை முறையை மாற்றுறதுல தான் வந்து அந்த இன்சுலினை வந்து நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அந்த இன்சுலின் கரெக்டாக மெட்டபாலிசம் நடக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நடக்காது. இதுதான் ஒரு இயற்கையான ஒரு ஆர்கானிக்கான மெத்தடு. ஸோ இதுக்குன்னு இருக்கிற ஃபஸ்ட்டு மனநிலையை சொல்லிடுறேன். மகிழ்ச்சியாக அன்பாக எல்லா ஹாப்பி ஹார்மோன்ஸும் வேலை செய்கிற மாதிரி டெய்லி லைஃப்பில் எப்படி விட்டமின்ஸை வந்து சேர்த்து வைக்க முடியாதோ, டெய்லி டெய்லி கிடைக்கணுமோ, ஆனால் கொலஸ்ட்ரால் கொழுப்பெல்லாம் நம்ம சேர்த்து வைக்க முடியும். இதெல்லாம் வந்து டெய்லியும் தான் கிடைக்கணும், சேர்த்தெல்லாம் வைக்க முடியாது. அதே மாதிரி தான் ஹாப்பியும் டெய்லி கிடைக்கணும். அது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் கிடைக்கிற வழக்கம் கிடையாது. வருஷத்தில் ஒரு நாள் நான் டூர் போவேன், ஒரு வாரம் டூர் போவேன், அப்போ மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பேங்கிறது கிடையாது. டெய்லி டெய்லி லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும். டெய்லி டெய்லி உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாமே இருக்கணுங்க. ஒரு அரவணைப்பு இருக்கணும், ஹக் இருக்கணும், கிஸ் இருக்கணும். டெய்லி ஒரு யாருக்காச்சும் நம்ம பெருந்தன்மையாக ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்துருக்கணும், அவங்கள பார்த்து நம்ம நல்லா பேசியிருக்கணும், நம்ம ஹார்மோன்ஸுக்கு வந்து வேலை கொடுத்துருக்கணும். இதெல்லாம் நடந்திருக்கணுமா மெயினாக. அதை தவிர உணவில் குக்கரில் சமைக்கக்கூடாது, மண் சட்டி சில்வர் பாத்திரத்தில் சமைக்கணும். அப்போ தான் நியூட்ரிஷன் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் காய்கறிகள் சமையல்கிற உணவுலையும் காய்கறிகளும் ஈவன் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. நார்ச்சத்து இருக்கிற உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே பழங்கள் காய்கறிகள் டெய்லி கன்சியூம் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுவும் டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான வழியாக இருக்குது. வந்திருந்தாலும் ஒரு ரிவர்சல் ஆகிறதுக்கு. மூணாவது இந்த எக்ஸசைஸ்ன்னு சொன்னேன். எக்ஸசைஸ்னால் உடனே வாக்கிங்கு, ஜாகிங், ரன்னிங், யோகா போகிறேன், டான்ஸ் போகிறேன், ஏரோபிக்ஸ் போகிறேன், அண்டு இது ஸ்விம்மிங் போகிறேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் ரன்னிங் போகிறேன், ஸ்போர்ட்ஸ் போய் விளையாட போகிறேங்கிறது எல்லாமே நல்ல பழக்கம். ஆனால் ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட்டாக அமையாதுங்க. நோய்க்கு ட்ரீட்மெண்ட்டாக அமையாது, அது பொதுவாக தான் இருக்கும். ஆனால் நோய்க்கு ட்ரீட்மெண்ட்டாக அமையணும்னா அதுக்கு தான் ஃபிசியோதெரப்பின்னு இருக்குது. அதில் நான் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஃபிசியோதெரபிஸ்ட். நான் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் 1 to 2 hours செய்கிற மாதிரி எக்ஸசைஸை டிசைன் பண்ணியிருக்கேன். அதை ஒரு மாதம் செஞ்சாலே மாற்றம் தெரியும். 3 மாதம் 6 மாதமெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றம் தெரியும். இந்த கோர்ஸ் வந்து ஒரு 12 நாள் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது வேணுங்கிறவங்க எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணலாம். இதுக்கு பேரே டயபெட்டிஸ் ரிவர்சல் ப்ரோக்ராம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக டயபெட்டிஸ்க்கு யூஸ் ஆகும். இதுக்குள்ளே ரொம்பவும் விஷயங்கள் இருக்குது. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.